Hello friends, welcome to S A V S family channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்டிலேயே ஒரு பைசா செலவில்லாமல் வெண்ணெயும் நெய்யும் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. நான் சொல்கிற இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆடை எடுக்கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள்லேயே நம்ம அரை கிலோவுக்கு மேலே நெய் தயாரிச்சிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் பால்லேருந்து ஆடை எடுப்பாங்க. பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதுலேருந்து ஆடை எடுப்பாங்கங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாலை காய்ச்சி உர ஊற்றி அதுலேருந்து ஆடை எடுக்க போகிறோங்க. பால்லேருந்து ஆடை எடுத்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்மளால் ஆடை எடுக்க முடியாது. இந்த மாதிரி உர ஊற்றுனதுக்கு அப்புறமா ஆடை எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆடை எடுக்கலாங்க. இன்னைக்கு நான் அந்த மாதிரி தான் நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக சேர்த்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்பூன்லேயும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையை வச்சு மேலாப்பில் வருடி எடுத்தோம்னா நம்ம ஆடையெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் மஞ்சளாக இருக்க எல்லா ஆடைகளையுமே நான் எடுத்துடுறேங்க. இங்கே பாருங்க, இதே மாதிரி தான் நான் டெய்லி பேசிஸில் நான் எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம சேர்க்குறப்போ சீக்கிரமாகவே பதினஞ்சு நாளையிலே நம்மளுக்கு ஆடை சீக்கிரமாக சேர்ந்துரும். இப்போ நான் பதினஞ்சு நாளாக சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸில் நான் சேர்த்து வச்சுருக்கேங்க. ஆடையை எடுத்து எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். டெய்லி நான் வந்து அரை லிட்டர் பால் தான் நான் காய்ச்சி நம்ம உரைக்கி ஊற்றுறது. அதுலேருந்து எடுத்த ஆடைகளே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நிறைய கிடச்சிருக்குங்க. நீங்களும் நார்மலாக அந்த பால்லேருந்து எடுக்கிறத விட தயிர்லேருந்து ஆடை எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு ஆடை சேர்ந்துரும். நம்ம பதினஞ்சு நாள்லேயே நம்மளுக்கு தேவையான நெய்யையும் நம்ம உருக்கி சேர்த்துக்கலாங்க. சாப்பாட்டுக்கோ இல்லை வேறு எதுக்கு தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லா ஜில்லுன்னு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நான் ஜூஸ் அடிக்கிற ஜார் தான் எனக்கு எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்ச ஆடையை நம்ம இது அந்த மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நல்லா கூலிங்கான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா கூலிங்காக தண்ணி இருந்தால் தாங்க வெண்ணெய் நம்ம அடிக்கிறப்ப வெண்ணெய் நல்லா உருண்டு மேலாப்பில் வரும். அப்படி இல்லைன்னா அங்கே ஜார்லேயே தான் ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம நல்லா ஜில்லுன்னு தண்ணி ஊற்றிக்கணுங்க. நம்ம ஊற்றுற தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆடையெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா பல்ஸில் வச்சு ஃபஸ்ட்டு அடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஓட்டுனீங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு டைம் வந்து குழ குழன்னு வரும். அதுக்கப்புறம் வெண்ணெய் நல்லா மேலே உருண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், வெண்ணெய் நல்லா மேலே உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றி அடிக்கிறப்போ நல்லா ஜாரில் எங்கேயுமே ஒட்டாமல் நல்லா உருண்டு வந்துருங்க.
இப்போ இதை நம்ம எடுத்து நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுலுக்கு நம்ம இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து மாற்றி வச்சுக்க போகிறோங்க. நீங்கள் கை வச்சு எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கரண்டி யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம இதுக்குன்னு தனியாக பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை. நம்ம தயிர் உர ஊற்றி அதுலேருந்து எடுக்கிறப்போ நம்ம இதுக்காக மெனக்கட்டு எதுவுமே செய்ய போகிறது இல்லைங்க. ஒரு நாளைக்கு அந்த ஆடை எடுக்கிற நேரம் தான் நம்மளுக்கு ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஆடை எடுத்து வைக்க. கொஞ்சம் மெனக்கட்டு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான நெய்யும் சரி வெண்ணெயும் சரி வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இதுலேருந்து வெண்ணெய் எடுத்துட்டோம். இப்போ கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தயிர்லேருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து கீழே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே நம்ம மோராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எடுத்து வச்சு பதினஞ்சு நாள் தான் ஆச்சு இல்லையா. இதை வந்து நம்ம மோராக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மோர் குழம்பு கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உப்பு போட்டு தாளித்து நம்ம மோராக கூட குடிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து இருக்கிறதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம வெண்ணெயாக ரெடி பண்ணிக்கலாங்க. நார்மலாக பால்லேருந்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒரு முறை அதுக்கு தயிர் ஊற்றணும். அப்போ தயிர் ஊற்றினா தான் அது கொஞ்சம் உறையும். ஸோ நம்ம டைரெக்டாகவே நம்ம தயிர்லேருந்தே ஆடை எடுக்கிறதுனால அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் தேவையே இல்லைங்க. ஜஸ்ட் ஆடையை மட்டும் நம்ம எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சா போதுங்க. இப்போ பாருங்க, நம்ம இதுல இருந்து அந்த கூலிங் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த தண்ணிக்காக நம்ம ஐஸ் கட்டி ரெண்டு போட்டுக்கலாம். ஐஸ் வாட்டர் வீட்டில் இல்லைன்னா கூட இதில் ஐஸ் கட்டியை போட்டு கூட நம்ம தண்ணியை ஊற்றி அடிச்சுக்கலாங்க. இது வெறும் பாத்திரத்தில் வைக்காம இந்த மாதிரி தண்ணி கலந்த பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா இதில் இருக்க இந்த மாதிரி உருட்டி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க அந்த மோர் எல்லாமும் வெளியில வந்துருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சுத்தமான வெண்ணெய் ரெடியாக இருக்குது. நீங்கள் வெண்ணெய் மட்டும் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதை நெய்யாக உருக்க போகிறேங்க. பியூரிஃபையான வெண்ணெய் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம நெய் உருக்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை, நல்ல அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம உருக்கி வச்சிருந்த வெண்ணெயை இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் அடுப்பை நல்லா ஆனில் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா உருகுனதுக்கு அப்புறமா தான் நம்ம சிம்மில் வைக்கணும். இப்போ இது நல்லா உருகட்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா உருக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த டைமில் கரண்டியை வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை நம்ம இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கோங்க. இனிமேல் அடுப்பு ஃபுல்லாகவே சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் நல்லா ஃபுல்லாகவே உருகிருச்சு. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் அப்படியே எண்ணெய் மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிரும். கீழே வந்து வெண்ணெயோட ஆடைகள் இருக்க மாதிரி இருக்கும். மேலே வந்து நெய் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதில் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து வெண்ணெயிலேருந்து நெய் உருகி வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும், ஆனில் வச்சிடாதீங்க. இது அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது கலந்து விட்டால் தான் அடியில் போய் அந்த கசடு நிறைய உட்காராமல் இருக்கும். அதனால கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒரு முக்கால் அளவுக்கு நெய் நம்மளுக்கு திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தயிர் சேர்க்குறப்போ நல்லா கம கம கமன்னு வாசனை வருங்க. இப்போ நல்லாவே நெய் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் இருக்கிற வெண்ணெய் எல்லாம் உருகி நெய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் முருங்கை இலை இருந்ததுன்னா தாராளமாக முருங்கை இலை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். முருங்கை இலை சேர்க்குறப்போ முருங்கை முருங்கைக்கீரையில் இருக்க அந்த இரும்பு சத்தோடு சேர்ந்து நம்ம நெய் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமானதாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி முருங்கை இலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வீட்டில் இருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி தயிர், முருங்கை முருங்கைக்கீரை அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை, சீரகம், உப்பெல்லாம் சேர்க்குறப்ப வே நெய் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்டில் நல்ல வாசனையாக கமகமன்னு நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான நெய் வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடியில் வந்து அந்த கசடெல்லாம் பாருங்கள், அந்த ப்ரௌன் கலரில் வரணும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நெய் நல்லா தெளிஞ்சு மேலாப்பில் இருக்குது பாருங்கள். அடியில் பாருங்கள் எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு சில்வர் பாத்திரத்தில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நார்மலாக பிளாஸ்டிக்கோ இல்லை கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா எதுக்காவது தேவைப்படுறப்ப நம்ம சூடு பண்ணி ஊற்றிக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து எடுக்கிறப்பே வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சுக்குவேன். இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடியில் இருக்க கசடு மட்டும் வே மேலே இருக்க மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறப்போ இது நல்லா நல்லா மஞ்சள் கலரில் நெய் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த கசடுமே நம்ம வந்து தூக்கி போட வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது நம்ம சமையல் செய்கிறப்போ இல்லை சாப்பாடு கிளறப்போ எதுக்கோ ஒன்றுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்வீட் ஏதாவது செய்கிறப்போ கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அடித்தோம் இல்லையா, அந்த தண்ணி கூட நம்மளுக்கு மோராக தான் கிடைக்குது. நம்ம எதுவுமே வேஸ்டேஜே கிடையாது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஆடை எடுத்து செய்கிறப்ப இப்போ பாருங்கள், நல்ல நல்லெண்ணெய் கலரில் தகதகன் தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ லைட்டு சூடாக இருக்குது. ஸோ இதை வந்து மறுநாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மஞ்சள் கலரில் ஆயிடும். இது அப்படியே இருக்கட்டும்.
கிட்டத்தட்ட அரை லிட்டருக்கு மேலே எனக்கு நெய் இதுலேருந்து கிடச்சிருக்குங்க. வெறும் பதினஞ்சு நாளில் அரை லிட்டர் பாலை காய்ச்சி உர ஊற்றி வச்ச தயிர்லேருந்து எடுத்த ஆடையில் எனக்கு அரை லிட்டருக்கு மேலே நெய் கிடைக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம். மேக்ஸிமம் இதெல்லாம் வெளியில் வாங்குறதை விட வீட்டிலையே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நேற்று பார்க்குறப்போ நல்லெண்ணெய் கலரில் இருந்தது இல்லையா? இப்போ பாருங்கள், அப்படியே மணல் மணலாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மஞ்சள் கலரில் நெய் டேஸ்ட்டாகவும் அதே மாதிரி வாசனை கம கமன்னு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேயே தயாரிச்சிருக்கிறதுனால நல்லா அந்த முருகி வர அந்த வாசனை சூப்பராக இருக்குது பார்க்கவே. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.